வணக்கம் நண்பர்களே, இந்த புதிய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நீண்ட நாட்களாக உங்களுடன் பகிர நிலைத்த ஒரு எண்ணத்தின் வடிவம்தான் இந்த சேனல்.
ஹாய் நண்பர்களே, உங்க வாழ்க்கையில இந்த ஸ்டிக்மேன் மாதிரி நீங்க எப்பவாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? ஐயோ, நாளைக்கு எக்ஸாம், ஆனா இன்னைக்கு ஒரு மணி நேரம் கூட படிக்கலையே, அல்லது இந்த ப்ராஜெக்ட முடிக்கவே முடியலையேன்னு புலம்பியிருக்கீங்களா? இதெல்லாம் ஏன் நடக்குது தெரியுமா? நம்ம டைம் மான்ஸ்டர் நம்மள துரத்திக்கிட்டு இருக்கு. ஆனா கவலை வேண்டாம், இந்த மான்ஸ்டரை எப்படி சமாளிக்கிறதுன்னு நம்ம ஸ்டிக்மேன் உங்களுக்கு கத்துக் கொடுப்பார். வாங்க பார்க்கலாம்.
இந்த டைம் மான்ஸ்டருக்கு ரெண்டு முக்கியமான ஆயுதங்கள் இருக்கு. முதல் ஆயுதம் கவனச்சிதறல். நீங்க படிக்க ஆரம்பிக்கும்போது அது ஃபோன், வாட்ஸ்அப், வீடியோ கேம்ஸ்னு பல ரூபத்துல வந்து உங்களை இழுக்கும். ஒரு 5 நிமிஷம்னு ஆரம்பிச்சு அப்புறம் ஒரு மணி நேரம், அப்புறம் 2 மணி நேரம்னு உங்க டைமை காலி பண்ணிடும். அப்புறம் என்ன, ஐயோ நேரம் போறதே தெரியலையேன்னு புலம்புவீங்க.
நம்ம ஸ்டிக்மேன் ஸ்மார்ட். அவர் டைம் மான்ஸ்டரை சமாளிக்க சில ஆயுதங்களை எடுக்கிறார். ஆயுதம் 1, திட்டம். முதல் ஆயுதம் ஒரு திட்டம். காலையில் எழுந்ததும் இன்று என்னென்ன செய்யணும்னு ஒரு லிஸ்ட் போடுங்க. கடினமான வேலைகளை முதலில் முடிங்க, அப்புறம் ஈஸியான வேலைகளை பார்க்கலாம். இதை செய்ய ஆரம்பிச்சதுமே டைம் மான்ஸ்டர் பயந்து ஓடும். ஆயுதம் 2, பொமோடோரோ டெக்னிக். இது ஒரு மேஜிக். 25 நிமிடங்கள் படிங்க, அப்புறம் 5 நிமிடங்கள் பிரேக் எடுங்க. திரும்பவும் 20 நிமிடங்கள் படிங்க, அப்புறம் 5 நிமிடங்கள் பிரேக் எடுங்க. இப்படி செஞ்சா உங்கள் மூளைக்கு சோர்வு ஏற்படாது, கவனமும் சிதறாது. இந்த டெக்னிக் டைம் மான்ஸ்டரை அப்படியே லாக் பண்ணிடும்.
நம்ம ஸ்டிக்மேன் இன்னொரு தப்ப பண்றார். இரவு முழுவதும் படிக்கிறார். அப்புறம் என்ன, மறுநாள் மூளை வேலை செய்ய மறுக்குது. இரவுல படிச்சா காலையில மறந்து போயிடும்னு சும்மாவா சொன்னாங்க? நல்ல தூக்கம் உங்க மூளைக்கு ரொம்ப முக்கியம். டைம் மான்ஸ்டரை தோற்கடிக்க போதுமான தூக்கமும் சரியான சாப்பாடும் ரொம்ப முக்கியம்.
இப்போ இறுதி போர். டைம் மான்ஸ்டர் எல்லாத்தையும் கூப்பிடுது. ஃபோன், சோம்பல், பயம்னு எல்லாரும் வர்றாங்க. ஆனா நம்ம ஸ்டிக்மேன் அசரல. திட்டமிட்டு பொமோடோரோ டெக்னிக் பயன்படுத்தி ஒண்ணு ஒன்னா எல்லாத்தையும் தோற்கடிக்கிறார். கடைசியா டைம் மான்ஸ்டரை தோற்கடிச்சு வெற்றி புன்னகையோட நிக்கிறார். நம்ம ஸ்டிக்மேன் இப்ப ஒரு டைம் ஹீரோ.
நண்பர்களே, நேரம் ஒரு மான்ஸ்டர் கிடையாது, அது நம்ம நண்பன். அதை எப்படி சரியா பயன்படுத்துறோங்கிறதுல தான் நம்ம வெற்றியும் தோல்வியும் இருக்கு. இந்த ஸ்டிக்மேன் மாதிரி நீங்களும் ஒரு திட்டம் போட்டு டைம் மான்ஸ்டரை விரட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் பல ஜாலியான வீடியோக்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.